சிறகடிக்க ஆசையில் இந்த மனோஜ் திருந்தணும், உருப்படணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல இந்த விஜயா மாறணும். ஸோ அவங்க கொஞ்சமாச்சும் மாறினா தான் இவன் உருப்படுவான் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான எபிசோடில் அந்த வீட்டோட உண்மையான ஓனர் வந்து இந்த மனோஜ், ரோஹிணி இப்படி எல்லாத்தையுமே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையாக போலீஸ்லாம் வர வச்சு வெளியே துரத்தி விட்டுறாரு. ஸோ இவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, எங்கள் பணம் கொடுத்துருக்கோம் சார், என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்கும்பொழுது என்னை கேட்டால் கொடுத்தேன், நான் அந்த வீட்டு ஓனர், அவன் ஒரு ஃப்ராடுன்ற மாதிரி போலீஸ்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேறு வழியும் இல்லாமல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட முத்து சொல்கிறாரு, நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், என் பேச்சு கூட கேட்காம இப்போ ஏமாந்துருக்கே அப்படின்னு மாதிரி சொல்லும்பொழுது அப்பயும் இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா அந்த தலகணத்தில் நான் தான் ஏமாந்தேன், நான் பார்த்துக்கின்ற மாதிரி ஒரு திரும்ப பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் செம்ம காமெடி என்ன அப்படின்னா, முத்து அந்த பிரச்சனையை ரோகிணி பக்கம் திருப்பி விட்டுறது தான். நீ உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேளு, அவர் அனுப்புவாரில் பணத்தை என்னமா சொல்லவும் ரோகிணி அப்படியே முடிச்சிட்ருக்காங்க. ஒரு வழியாக சமாளித்தாலும் கண்டிப்பாக சீக்கிரமாக மாட்ட தான் போகிறாங்க. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, சரி இவன் ஏமாந்து ஏமாந்து தொலைச்சிட்டான், அந்த ஃப்ராட் எங்கே இருக்கான் என்னன்றதை தேடி கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வாங்கணும் அப்படின்ற மாதிரி முத்துட்டு சொல்கிறாரு. முத்தும் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த மொட்டையனை வந்து காலைல ஏற்றிக்கிட்டு இப்போது அந்த ஃப்ராடை தேடி அலைய ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு எபிசோடில் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போது முத்து இருக்கார் இல்லையா, முத்துவும் மீனாவும் அவங்க அம்மா பார்க்க போகிறாங்க. அங்கே போயிட்டு நடந்தெல்லாம் சொல்லி செம்மையாக சிரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜீவா கொடுத்தாங்க இல்லையா, அந்த கிளாஸை வந்து போட்டு பார்த்து செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ் வந்து பார்க்கும்பொழுது தான் சீதா கண்டுபிடிச்சிடுறாங்க, இதுதான் மனோஜோட லவ்வர் அப்படின்ற விஷயத்த. இதை முத்துட்டு சொல்லவும் முத்துக்கே செம்ம ஷாக் ஆகுது. இப்போ நேராக ஜீவா வீட்டுக்கு போயிட்டு சத்தம் போட்டு பணத்தை கேட்கும்பொழுது தான் ஜீவா ஆல்ரெடி பணத்தை கொடுத்த விஷயம் முத்துக்கு தெரிய வருது. இந்த விஷயத்தை வந்து வீட்டில் சொல்லுன்னு சொல்லி கேட்கும்பொழுது நான் ஏன் சொல்லுன்னு கேட்குறாங்க. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, நான் சொன்னால் அந்த மனோஜ் வந்து சொல்ல சமாளிச்சிருவான், நீ வந்து சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஜீவா வீட்டுக்கு வரேன் அப்படி ஒத்துக்கிறாங்க. நாளைக்கு எபிசோட் செம்மையாக இருக்க போகுது, பார்க்கலாம் இதை எப்படி சமாளிக்க போகுது இந்த ரோகிணியை பண்ணுறதை.